மகா சன்னிதானம் அவர்களின் ஆசிரியுடன், கற்ற அவையில் சான்றோர் பெருமக்களின் ஆசிரியுடன் என் உரையை உரையை தொடங்குகின்றேன். கல்கி, இந்த பேரை நம்ம கேட்காதவங்க யாருமே இருக்க முடியாது. பொன்னியின் செல்வன், இந்த புத்தகத்தை படிக்காத யாருமே நம்ம இருக்க முடியாது. அப்படியே இந்த புத்தகத்தை நம்ம படிக்கலைன்னா கூட இந்த படத்தை பார்க்காதவங்க நம்ம யாருமே இருக்க முடியாது. இந்த தலைமுறைக்கும் நம்மளோட வரலாற்று நிகழ்வுகளை பதிவு, எது வரலாற்று நிகழ்வு எது புனைவு என்று அறியாத வகையில் இந்த வரலாற்று நாவலை எழுதக்கூடிய ஒரு பேராற்றலை கொண்ட ஒரு பெருமகனார் பற்றி தான் நான் அந்த அவையிலே நான் பேச வந்திருக்கேன்.
ஒரே
ரா கிருஷ்ணமூர்த்தி அவரோட இயற்பெயர்.
நீங்கள் வரவேற்புரை எடுக்கிறது தான் ஃபோட்டோ எடுக்கிறது.
ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருடம் செப்டம்பர் ஒன்பது தற்போது மயிலாடுதுறை மாவட்டமாக இருக்கக்கூடிய தஞ்சை
வீடியோ தான் ஓடிட்டு இருந்தாங்க. இப்போ தானே சுற்றி எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
அதுதான் முக்கியமாக எடுக்கணும்னு நின்னா இருக்குமே ஃபோட்டோ வேணும்னு நின்னோம்ல, இனிமேல் நைட் போயிட்டு வர
மாவட்டத்தில் புத்தமங்கலம் என்னும் கிராமத்தில் பிறந்த தனது
சாமி
மாட்டாங்க.
ஆறாம் வகுப்பை கூட நிறைவு செய்யாத ஒரு மா மனிதரை பற்றி இந்த அவையிலே பேச வந்திருக்கிறேன்.
பேசும்போது
தனது தனது ஆறாம் வகுப்பு நிறைவடையும் காலகட்டத்தில் காந்தியின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அவரின் நினைவலைகளிலே வாழ்ந்து கொண்டிருந்த கல்கி என்கிற கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கல்கி என்ற கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடம் முதல் முதலாக மகாத்மா காந்தியை சந்தித்த பிறகு ஒத்துழையாமை இயக்கம் ஒத்துழையாமை இயக்கத்தில் நாமக்கல் கவிஞருடன் சேர்ந்து அவர் எடுத்த ஒரு ஒரு முன்னெடுப்பு போராட்டம் அவர்கள் சிறையில் கொண்டு சேர்க்கிறது. அந்த கிரை சிறையில் கொண்டு சேர்க்கின்ற அந்த காலகட்டம் அவருக்கு எப்படியான காலகட்டமாக இருக்கிறது என்றால், சிறையில் சிறந்த நண்பர்களை அவருக்கு அறிமுகப்படுத்துகிறது.
பணம் காட்டுங்க.
ராஜாஜி என்று சொல்லக்கூடிய ராஜாஜி என்று சொல்லக்கூடிய ஒரு மா மனிதரையும் சதாசிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த சுதந்திர போராட்ட வீரரையும் அவருக்கு அறிமுகம். நம் நாம் அறிந்த இரண்டு பெருமக்கள் தான். ராஜாஜி அவர்களையும் நாம் நன்றாக அறிந்த ஒரு பெருமகனார், சதாசிவம் அவர்களும் நமக்கு நன்கு அறிந்தவர். எனும் கதர் ஆடைகளை கூவி கூவி விற்கக்கூடிய ஒரு பெருமகனார். வாழ்க்கை முழுவதும் காங்கிரசுக்காக தன் வாழ்நாளே சுதந்திர போராட்டத்திற்காகவும் தன் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்ட பெரும் மா மனிதர்களுடைய தொடர்பு அந்த சிறைவாசத்திலே அவருக்கு கிடைக்கிறது. அதைத் தொடர்ந்து நவசக்தி நாளிதழில் அவருக்கான பணியை அவர் தொடங்குகிறார். இந்த நவசக்தி நாளிதழில் அவருக்கு தொடக்கமாக அமையக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால் மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பை மட்டுமே செய்கிறார். ஆங்கில வழியில் இருக்கக்கூடிய தனது ஆறாவது வகுப்பை கூட சரியாக நிறைவு செய்யாத ஒரு பெருமகனார் ஆங்கில வழி புலமையை தன்னுள் கொண்டு நவசக்தியில் மொழிபெயர்ப்பை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் அவரோடது இரண்டாவது சிறைவாசம் அவருக்கு தொடங்குகிறது. அது ஒரு மூன்று மாத கால சிறைவாசம். அந்த சிறைவாசமும் அவருடைய காலகட்டத்தை மாற்றவில்லை, அவருடைய பண்பையோ மாண்பையோ குலைக்கவில்லை. அடுத்ததாக நாம் அனைவரும் இந்த பரிவழிக்கோட்டை சு நெல்லையப்பர் நாம் அனைவரும் அறிந்த ஒரு மாமனிதர். அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் வ உ சியுடைய சிறைவாசத்தை உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டிய ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர். அந்த காலகட்டத்தில் வ உ சி எந்த எந்த வகையில் துன்புற்றால் சிறையில் அப்படிங்கிறத அந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டிய ஒரு மாமனிதர். அவர் முதன் முதலாக சந்திக்கிற அந்த வேளையில் இவருடைய எழுத்து புலமையின் ஆவலை கண்டு ஆனந்த விகடனில் ஆனந்த விகடனுக்கு இவருக்கான அறிமுகத்தை கொண்டு சேர்க்கிறார். ஆனந்த விகடனில் இவருக்கான வாய்ப்பு வரும் பொழுதுதான் ஆரம்பிக்க போறேன். எனக்கு என் கூட வந்து பணியாற்ற உங்களுக்கு விருப்பமா? இதுல இப்போ உங்களுக்கு நீங்க நிறைய ஊதியம் வாங்குவீங்க, ஆனா என்கிட்ட இந்த அளவுக்கு ஊதியம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் திரு திருச்செங்கோடில் இருக்கிற காந்தி ஆசிரமத்தில் முதல் முதலாவதாக ராஜாஜி ஆரம்பிக்கக்கூடிய விமோசனம் என்ற பத்திரிகையில் காந்தி ஆசிரமத்தில் இருந்து மது ஒழிப்புக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்த பத்திரிகை முழுக்க முழுக்க மது ஒழிப்பு சார்ந்த ஒரு பத்திரிகையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம் நாட்டில் கல்கி அவர்கள் பாடுபட்டது ஒரு நான்கு விஷயத்திற்காக. முதலாவதாக விடுதலைக்காக, இரண்டாவதாக கைம்பெண் மறுவாழ்வு, மூன்றாவதாக கைம்பெண் மறுமணம், நான்காவதாக மது ஒழிப்பு போராட்டம். எனக்கு தெரிஞ்சு இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம வென்றெடுத்துட்டோம். ஆனா இப்ப மது ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கும் அதை மீட்டெடுத்திருக்கோமான்னு எனக்கு தெரியல. அது அன்றைய நிகழ்வுகளை விட இன்றைய நிகழ்வு கொஞ்சம் மோசமான நிலையில தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். அடுத்ததாக அவரோட அந்த அந்த விமோசனம் என்ற பத்திரிகையில் அவர் அவர் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது அடுத்ததாக அவருக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு ஆனந்த விகடனில் பணியாற்றக்கூடிய அந்த வாய்ப்பை அவர் பெறுகிறார். ஆனந்த விகடன் அவர் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையாக அமைய போகிறது என்பது அப்பொழுது கல்கிக்கு தெரியவில்லை. அதற்கு முன்னதாக அவர் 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 சிறைவாசத்தின் போதே தனது பத்திரிகையை விமலா என்ற பெயரில் தொடங்க ஆரம்பித்து விட்டார். பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு மொழிபெயர்ப்புகள், பல் பல்வேறு துண்டு பிரதிகள், இதன் இதன் மூலமாக சுதந்திர தாகத்தை அவர் ஊட்டியதோடு மட்டுமல்லாது பெண் அடிமைத்தனத்தையும் அவர் மீட்டெடுத்தார் என்று சொல்லலாம். இது எதன் வாயிலாக அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அவர் எழுதிய தியாக பூமி அப்படின்ற ஒரு நூலிலிருந்து அருமையாக அது தியாக பூமி முழுக்க முழுக்க ஒரு கைம்பெண், ஒரு தனி பெண்ணாக ஒரு பெண் இந்த சமுதாயத்தில் எப்படி தன்னை மீட்டெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமானது தியாக பூமி நாவல். நாம் அனைவருமே படிக்கக்கூடிய ஒரு நாவல்னா அது தியாக பூமி. அலையோசை வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கி இருந்தாலும் இந்த தியாக பூமிங்கிற நூல் மிகப்பெரிய புரட்சியை உண்டு பண்ணதுங்களாம். ஏன்னா இது படமா உடைஞ்சது போது கூட அதை வெளியிடாத அளவுக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் எதிர்த்தது. அதுக்கு ஒரே காரணம் இதுல அதிகமாக சொல்லப்பட்ட சுதந்திர வேட்கை. பெண்களின் இப்பவே வந்து நம்ம வெளியில போய் பேசினா எத்தனை பேர் அதை ஏத்துக்கிறாங்கன்னு தெரியாது. இப்பவே பெண்களுக்கான இடங்கள் எத்தனை, இப்பவும் நம்ம முப்பத்தஞ்சு சதவீதத்துக்காக பெண்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டங்களில் தன்னுடைய சுதந்திர வேட்கை பெண் அடிமை துணியத்தையும் அடித்து ஒழித்த ஒரு மிகப்பெரிய மாமனிதர். இரண்டாவதாக அவர் வி-, அவர் விமலா என்ற பெயர் புனை பெயரில் எழுதி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் ஆனந்த விகடனில் தன்னுடைய, அ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா-, அ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அவரோட ஆனந்த விகடனுக்கான பயணம் துவ-, துவங்குகிறது. அந்த பயணத்தில் தான் அவர் முதல் முதலில் கல்கி என்ற புனை பெயரில் தன்னுடைய, தன்னுடைய ஆசிரியர் ப-, ஆசிரியர் பயணத்தை துவங்குகின்றார். இந்த கல்கி என்ற பெயர் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, இவர் கல்கி க-, கி ராமகிருஷ்ணன் சுருக்கி வச்சிருக்காரு, இப்படி பல, அ, விஷயங்கள் இருந்தாலும் அவர் தன்னுடைய சொந்த பத்திரிகையில் தன்னை பற்றி பேசும் பொழுது சொல்லுகிற விஷயம், கல்கி என்பது ஒரு புது உலகத்திற்கான அவதாரம். அந்த அவதாரம் போல இந்த சுதந்திர வேட்கையின் சுதந்திர நாடாக இந்த நாடு உருவெடுக்க வேண்டும். அந்த முனைப்போடு தான் பெ-, வைத்துக் கொண்ட பேர் தான் கல்கி. நாம் எத்தனையோ புனைவுகளை கேட்டிருப்போம். நம்ம, அ, இப்ப இருக்க காலகட்டங்கள்ல இந்த யூடியூப்ங்கிறது ரெண்டு விஷயம், ரெண்டுமே நல்ல விஷயம் தான். யூடியூப் ரொம்ப நல்ல விஷயம். ஆனாலும் அதுல தவறான புனைவுகள் நிறைய வந்துட்டு இருக்கு. நானே இந்த, அ, பேர் கல்கின்ற பேர் காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கும்போது, அ, நிறைய பேர் நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான், அ, நம்ம, அ, ஆசிரியர் அவர்கள் வந்து ஒரு புத்தகத்தை எனக்கு ரெஃபர் பண்ணாங்க. அந்த புத்தகத்தை படிக்கும்போது அதுல அந்த குறிப்போடு இருந்தது. அவரோட கல்கிங்கிற பேர் காரணம் என்ன என்கிறத அந்த இடத்துல எனக்கு குறிப்பால உணர்த்தப்பட்டது. இப்படியாக ஆனந்த விகடனில் அவர் தனது ப-, வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஆ, அவர் சத்தியாகிரகம், தனிநபர் சத்தியாகிரகம், காந்தியோட முன்னெடுப்பாக தனிநபர் சத்தியாகிரகம் என்ற ஒரு பயணம் தொடங்குகிறது. அந்த தனிநபர் சத்தியாகிரகம் பெறுவது என்றால் அதற்கு பத்திரிகைகளுக்கு உரிமை கிடையாது அந்த காலகட்டத்தில். ஏனென்றால், அ, பத்திரிகைகளே அதிகமான, அ, விடுதலை வேட்கையை மக்களிடையே கொண்டு சேர்க்கிறது என்ற ஒரு, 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 ஒரு நிலைப்பாட்டை, அ, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் எடுத்திருந்ததால் இந்த மாதிரி பத்திரிகைகளில் ஒர்க் ப-, வேலை செய்யற யாருமே தனிநபர் சத்தியாகிரகத்தில் இணைந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தைரியமாக தனி மனிதனாக தன்னுடைய பத்து வருட அனுபவத்தையும் தாண்டி கல்கி பெருமகனார் ஒத்துழையாமை, அ, சத்தியாகிரக, தனிநபர் சத்தியாகிரகத்துக்கு முன்னெடுக்கிறார். இந்த தனிநபர் சத்தியாகிரகம் முன்னெடுத்தும் அவர் எங்க போயாச்சு, ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அந்த சிறைவாசம் அவருக்கு ரெண்டு வே-, ரெண்டு கருத்துக்களை கற்றுக் கொடுக்குது. ரெண்டு மு-, மேம்போக்கான விஷயங்களை கல்கி பெருமகனார் அவர்களுக்கு எடுத்து வைக்குது. அதில் முதல் விஷயம், முதல் அவராக அவர் துறந்த அவரது பத்திரிகை வாழ்வை. அவர் நெடுநாள் நண்பரான சதாசிவம் அவருடைய, அவருடைய துணையோடு அவர் சிறைவாசத்திலிருந்து விடுபட்டு வெளியில் வரும்போது கல்கி என்ற தனது புனை பெயரிலேயே தனது பத்திரிகை வாழ்க்கையை அவர் தொடங்குகிறார். இந்த பத்திரிகை வாழ்க்கை என்பது அவர், அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகிறது என்பதை அவர் அறிந்திருக்கவில்லை. இதன் முன்னதாக டி எஸ் எஸ் ராஜன் என்று சொல்லக்கூடிய அவருடைய பேச்சினால் ஈர்க்கப்பட்ட கல்கி பெருமகனார் அவர்கள் இன்றளவும் அவருடைய அவருடைய எல்லா பதிவுகளிலுமே அவர் அவர் சொல்லி இருந்த பதிவு என்னவென்றால், டி என் என் ராஜன் இல்லை என்றால் நான் இந்த பத்திரிகையின் உலகத்திற்கே வந்திருக்க மாட்டேன், நான் வந்து டென்த்து பாஸ் பண்ணி எங்கேயாவது கிளர்க்கு வேலைக்கு போயிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகள்லையும் இந்த ராஜாஜி அவர்களும் டி எஸ் ராஜன் அவர்களும் உடன் வருகிறார். இந்த சதாசிவம் அப்படிங்கிறவர் அவருக்கு பிற்காலத்தில் அவருக்கு சம்பந்தியாவுமே மாறி வராங்க. முதலாக சதாசிவம் அவர்களும் கல்கி பெருமகனார் அவர்களும் கல்கி என்ற வார பத்திரிகையை ஆரம்பிக்கிறார்கள். இந்த இவர்கள் தொடங்கப்பட்ட இந்த கல்கி என்ற வார பத்திரிகை பின்னாளில் அவர்களுக்கு மிகப்பெரிய புரட்சியாக மாறப்போகிறது என்பது அவர்கள் அறிந்திருக்கவில்லை. இதற்கு இடையில் முதல் முதலாக வந்தது இந்த கல்கி வார பத்திரிகையில் பார்த்திபன் கனவு என்று சொல்லக்கூடிய அவருடைய நாவல் தான் முதல் நாவல். இந்த பார்த்திபன் கனவு என்று சொல்ல பல்லவ நரசிம்ம மகாரா மகேந்திர பல்லவருடைய வாழ்க்கை வரலாற்றை கொண்ட ஒரு புனைவு கதை, ஒரு புனைவு வரலாற்று கதை. இது எல்லாருமே நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா வரலாறு தான் பார்க்கிறோம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் சுதந்திரம் வாங்கினப்போ நம்ம தமிழர்களுக்கான ஒரு அடையாளமாக நாம் பார்க்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த பல்லவ மகேந்திர மகாராஜ். ஏனென்றால் நமக்கான ஒரு அடையாளம் வேணும். அப்ப அந்த அடையாளத்தை நம்ம எப்படி தேடிக்கிறோம்? இந்த மாதிரி வரலாற்று புனைவுகளோட நம் நாம் தேடிக்கொள்கிறோம். இந்த வரலாற்று புனைவு எதற்கானது? நாம் நம்மளுடைய மூதாதையர்களுடைய ஸோ அந்த மூதாதையர் வீர வரலாற்றை எழுதும் போது இந்த பத்திரிகை மாபெரும் புரட்சியான ஒரு பத்திரிகையாக மாறுகிறது. ஸோ இந்த பார்த்திபன் கனவு என்று சொல்லக்கூடிய இந்த இந்த பத்திரிகை ஏழாம் நூற்றாண்டு மகேந்திர பல்லவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு சுதந்திர பார்த்திபன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு அடிமைப்பட்ட ஒரு ஒரு மகாராஜருடைய அடிமைப்பட்ட வாழ்க்கையை மீட்டெடுக்கக்கூடிய வாழ்க்கை முறையாக அமைகிறது. இரண்டாவதாக வந்ததுதான் கல்கியின் எழுதிய சிவகாமியின் சபதம். சிவகாமியின் சபதம் இரண்டாவது நூலாக இருந்தாலும் கூட அது பார்த்திபன் கனவுடைய முன்னூல். ஏன்னா சிவகாமி சபதம் என்பது ஒரு பெண், அது ஒரு புனைவு கதாபாத்திரம். இது எத்தனை பேரு நமக்குள்ள இங்க இருக்க, எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே இந்த வரலாற்று புனைவுகள் எல்லாமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நான் எடுத்து சொல்லணுங்கிறது எந்த அவசியமும் கிடையாது. பட் இதுக்கு இதுக்கு அப்புறம் வரப்போட சமுதாயத்தினரும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நான் இந்த பதிவை இது பண்றேன். சிவகாமி என்று சொல்லக்கூடிய ஒரு புனைவு கதாபாத்திரம், அந்த பெண் கொண்ட சபதம், அந்த பெண் கொண்ட வாழ்க்கை முறை, இதை ஒட்டி அமைந்ததுதான் அந்த நரசிம்ம பல்லவருடைய வாழ்க்கை வரலாறு. அதை வந்து இதுக்காக அவர் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். ஒரு புத்தகத்தை எழுதுவது அவ்வளவு சாமானிய விஷயமும் கிடையவே கிடையாது. எப்படின்னா நம்ம நார்மலா வரலாற்று ஆசிரியராக கூட ஒரு எழுதிடலாம், இல்ல ஒரு நாவலாசிரியராக ஒரு க ஒரு புனைவை எழுதிவிடலாம். ஆனால் வரலாற்றையும் நாவலையும் புனைவையும் சேர்ந்து ஒருபட கலப்பது என்பது சாதாரண விஷயம். இரண்டு குதிரைகளில் பயணிப்பது போல வரலாறையும் புனைவையும் செலுத்துவது இரண்டு குதிரைகளில் பயணிக்கும் பயணம் போல மிக கடுமையானது. ஏதாவது ஒரு குதிரை முந்தி போனாலும் இன்னொரு குதிரை விழுந்து போய்விடும். அப்படி அல்லாமல் இரண்டு குதிரைகளையும் மிக தெளிவாக செலுத்தி தனது வெற்றி என்றும் பெரும் படிக்கட்டை எய்தவர் கல்கி பெருமகனார். இந்த காலகட்டத்தில் அவருடைய அந்த அந்த சிவகாமியின் சபதம் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவருக்கு மிகப்பெரிய மாற்றம் அவர் வாழ்க்கையில நடந்தது. தான் எழுதிய நாவல்களிலே அவர் சிறந்த நாவலாக தியாக பூமியை சொல்கிறார். இரண்டாவதாக அலை ஓசையை சொல்கிறார். ஏனென்றால் அலை ஓசை முழுக்க முழுக்க காந்தித்துவ கொள்கையை அடிப்படையாக கொண்ட ஒரு நூல். அந்த நூலின் சாராம்சம் காந்தியின் கொள்கையை ஏற்கக்கூடிய புரட்சியில் ஈடுபடக்கூடிய மக்கள் காந்தியின் கொள்கையை ஏற்றுக்கொண்டு காந்தியின் வழியில் மட்டுமே சுதந்திரம் நிச்சயமானது என்ற ஒரு உறுதிமொழியை ஏற்கக்கூடிய அந்த நாவலுக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருடம் சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. ஆனால் அது அவர் மறைவுக்கு பின்பு பெறப்பட்ட ஒரு விருது. இப்ப கூட நம்ம இருக்கிற சம காலத்துல சமகால படைப்பாளிகளை போற்றுவதற்கு நம்ம நிறைய விட்டுறோம். நம்ம கூட இருக்கிற நிறைய படைப்பாளிகளை அந்த சம காலத்திலே போற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை நம்ம எப்போதுமே மத்தவங்களுக்கு உணர்த்ததோட நாமளும் அவங்களோட புத்தகங்களை வாங்கி படிக்கணும். எப்போதுமே கல்கி பெருமகனார் இந்த அளவுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய வரலாற்று புனைவு நாவலை எழுதுறதுக்கான சக்தி அவருக்கு எங்க இருந்ததுன்னா அதிகமான படிக்கும் ஆற்றலை அவர் பெருக்கிக் கொண்டார். ஆங்கில நாவல்களை படிக்கும் முற்போக்கு சிந்தனையை அவர் கொண்டு இருந்தார். என்னதான் ஆங்கிலேயரை அவர் எதிர்த்தாலும் பிற மொழிகளுக்கான மரியாதையை அவர் செலுத்தினார் என்பதே அந்த காலகட்டத்து உண்மையாக இருந்தது. எந்த வகைனா அப்பொழுது சொல்லக்கூடிய மிஸ்கின், வால்டர் இந்த மாதிரி கதைகளை அவர் படிக்கக்கூடிய ஆற்றலை கொண்டிருந்தார். அந்த கதைகளில் வரக்கூடிய கதாபாத்திரம்தான் நாம் சொல்லக்கூடிய வந்தியத்தேவன், பொன்னியின் செல்வி. பொன்னியின் செல் பொன்னியின் செல்வனில் வரக்கூடிய வந்தியத்தேவன் கதாபாத்திரம் என்பது பின்னாளி வரலாற்றில் இரண்டே இடங்களில் இரண்டு வரிகளில் மட்டுமே பெறப்பட்ட ஒரு கதாபாத்திரமாக ஒரு வாழ்ந்த ஒரு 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 சிற்றரசன். அப்படிப்பட்ட ஒரு சிற்ற அரசனுக்கு அவருடைய நாவலில் உயிரோட்டமும் உணர்வும் வாழ்வியல் தத்துவங்களையும் அனைத்து வீர சாராம்சத்தையும் கொடுத்து உயிர் கொடுத்தவர் யார் என்றால் கல்கி பெருமாள். கல்கி பொன்னியின் செல்வனின் முதலாவது பாகத்தில் நாம் அனைவரும் போற்றக்கூடிய ராஜராஜ சோழனுக்காக மட்டும்தான் நாம் அவர் வீரனாக பார்க்கப்பட்டது. ஆனால் இரண்டாம் பாகத்தில் முழுக்க முழுக்க வந்தியத்தேவன் மட்டுமே கதையின் நாயகனாக கொண்டு போகும் போக்கினை நாம் காண முடிகிறது. அவரோட எல்லா நினைவலைகளிலுமே வந்தியத்தேவன் உண்டு. வந்தியத்தேவனுக்கான ஒரு இருக்காத இடமே கிடையாது. நீங்க அந்த அந்த புத்த புத்தகத்தை படிக்கும் போது நமக்கு எல்லாருக்குமே அவ வந்தியத்தேவன் குதிரையில போற அந்த ஞாபகம் வரும். டொக் டொக் டொக்குன்னு குதிரை போச்சு, நம்மளும் கூடயே போவோம். சிவகாமி சபதத்தை படிக்கும் போது சிவகாமி ஆடினால் சுழன்று ஆடினால் மண்டபம் ஆடியது, மணி ஆடியது, ஒளி ஆடியது, விளையாடியது, அரங்கம் ஆடியது, அங்கிருந்த மக்கள் எல்லாம் ஆடினர் அப்படின்னு சொல்லும்போது நம்மளும் சேர்ந்து ஆடி இருப்போம். நம்மளோட அவரோட புனைவுங்கிறதே அதை மறந்து அவங்களோட அந்த வாழ்க்கையோட நம்ம வாழ்ந்திருப்போம். இது போக பொன்னியின் செல்வனில் வரக்கூடிய பொன்னியின் செல்வனில் வரக்கூடிய நந்தினி கதாபாத்திரம். எப்பொழுதுமே பெண்கள் வந்து எதையுமே சாதிக்கக்கூடிய பெற்ற ஆற்றல், அது அது நல்ல வழியில இருந்தாலும் தீய வழியில இருந்தாலும் அதுக்கான ஆற்றல் அவர்களுக்கு இருக்கக்கூடியது என்பதை மிக அழகாக வரலாற்று புனைவோடு நமக்கு கொடுத்த இந்த நாவல்களில் மிக நம் மனதில் பாதித்த ரெண்டு பெரும் கதாபாத்திரம் கற்பனை கதாபாத்திரம். ஆனால் கற்பனை கதாபாத்திரம் வரலாற்று புனைவு கதாபாத்திரம் என்று தெரியாமலே நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருக்க நந்தினி, வந்தியத்தேவன் இந்த கதாபாத்திரங்களை நம்மள ஆழமாக பதித்த கல்கி பெருமகனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்த நூலை எழுத தொடங்குகிறார். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்த நூலை முடிக்கிறார். இப்ப நானே உரையை முடிக்க நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வந்து இவர் இந்த புத்தகத்தை எழுதி வந்தியத்தேவனுக்கு விரிய விடை பிரியா விடையை கொடுத்து அனுப்புகிறார். இந்த பிரியா விடை என்பது அவருடைய வாழ்க்கையிலும் பிரியா விடை என்பது அவருக்கு தெரிந்திருக்கவில்லை. இது போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து டிசம்பர் ஐந்தாம் நாள் கல்கி இந்த உலகத்தை விட்டு மறைந்தார். அமரர் கல்கி என்று போற்றக்கூடிய நமது கல்கி பெருமகனார் அவர் மறைந்தாலும் நம் எண்ணங்களிலும் நம் நினைவலையிலும் நம் கதாபாத்திரத்திலும் கற்பனையிலும் என்றும் வாழ்க்கையில் வரலாற்றில் நிலைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நினைவலைகளை நம்முள் பதித்து சென்ற அவர்களை வணங்கி இந்த அவையில் பேசுவதற்கு எனக்கு இப்படி ஒரு சிறப்பான வாய்ப்பை குளித்து கொடுத்த இச்சபைக்கும் எனது நன்றியும் அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.